Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்னைக்கு பத்தாக்கு போகிறதுக்கு தான் இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நிற்கிறேன். இப்போ இந்த பஸ் ஸ்டாப் நம்பர் இப்போ காமிக்கிறேன். அதாவது இப்போ இந்த போன தடவை நான் வந்து பஸ்ஸில் போனேன். அப்போ வந்து இந்த கார்டுக்கு 10 ரியால், அதுக்கப்புறம் இதில் ரீசார்ஜ் 10 ரியால் பண்ணியிருந்தேன். அதாவது நம்ம நியூ கார்டு எடுக்கிறதா இருந்தால் 10 ரியால் கார்டுக்கு நம்ம பே பண்ணணும். அது போக நம்ம எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்டு இதில் இருக்கும். நான் வந்து இதில் ஆல்ரெடி 10 ரியால் இருந்துச்சு. அப்போ நான் வந்து போன தடவை பத்தாக்கு போகிறதுக்கு 4 ரியால், வர்றதுக்கு 4 ரியால், 8 ரியால் சரியாக போச்சு. பாக்கி இதில் 2 ரியால் இருக்குது. இப்போ நம்ம ஒரு 10 ரியால் நம்ம ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பஸ்ஸு வந்தோடனே நம்ம பத்தா போயிட்டு அப்புறம் இன்றைக்கி விளாக் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்று வந்து நம்ம ராத்திரி 1 மணிக்கு தான் வேலை முடிஞ்சுது. அப்போ நான் ஓனர் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் நாளைக்கு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, போயிட்டு எப்போ வருவேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து நைட்டு வருவேன் அப்படின்னேன். ஏ அப்பா, நாளைக்கு தான் எங்களுக்கு லீவு, நீ என்ன நைட்டு வாராங்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்போ ஒரு 3 மணி போல் வாரேன், மத்தியானம் தொழுதுட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அப்படி வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லை நீ அவ்வளோ நேரம்லாம் ஆக்கக்கூடாது, நீ வந்து ஒரு 2 மணி போல் வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லி சொல்லியாச்சு. ஏன்னா வந்து லீவ் தர்றதே பெரிய விஷயம். நம்ம இது வரைக்கும் வந்து 1.5 மாதத்தில் ஒரு லீவ் போட்டிருக்கோம். போன தடவை ஒரு மட்டும் பத்தா போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இந்த தடவை மறுபடியும் லீவ் வாங்கிட்டு இப்போ போயிருக்கோம். நமக்கு வந்து ஃபுல் லீவும் கிடையாது, அரை லீவு தான். சரி, போயிட்டு நம்ம இது தந்ததே பெரிய விஷயம். ஏன்னா மனசை கொஞ்சம் நம்ம வெளியில் 4 மக்களை பார்க்கும்போது இட்லி தோசையெல்லாம் சாப்பிடும்போது மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் கொஞ்சம் சாமான்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இப்போ கிளம்பியாச்சு. வாங்க, இன்னைக்கு விளாக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா 402 பஸ் ஸ்டாப்பு. அதாவது துமாமா பஸ் ஸ்டாப்பில் வந்து 402. ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்புக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். நம்பர் வந்து ரொம்ப ஈஸி, பேர் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து நம்பரை வந்து ஈஸியாக நம்ம இது பண்ணிக்கலாம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தமிமி மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு பெரிய மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இது வந்து துமாமா ரோடு. இந்த வழியாக தான் நம்ம வந்து பத்தாக்கு போகணும். டக்கா சூசி போய் அதுக்கப்புறம் பத்தா போகணும். இங்கே வந்து இப்போ 3 இது இருக்குது. அதாவது அடுத்த பஸ் எப்போ வரும் அப்படிங்கிறத இதில் எல்லாம் டைம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 8:12க்கு நமக்கு வந்து பஸ் வருது. நம்ம 7:30 தான் நம்ம போகணும். இப்போ நம்ம பஸ்ஸு இங்கே வர வர இங்கே டைம் குறைஞ்சிக்கிட்டே வரும். கரெக்டாக அங்கே பஸ்ஸு வந்து ரீச் ஆகும். அது பஸ்ஸு வந்துட்டுங்கிறத நம்ம இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பத்தா வந்து இறங்கியாச்சு. இப்போ வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு, அதை ஏற்கனவே பஸ்ஸில் வந்து 2 பஸ் ஸ்டாப்லேயும் நான் காற்று காற்று கிடந்தேன். அதனால் பஸ்ஸு கிடைக்கிறதுக்கு லேட்டானதுனால இங்கே வர்றதுக்கே நமக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு. இப்போ முதல்ல போய் ஒரு கடையை பார்த்து இப்போ நம்ம நாஷ்டா பண்ணுவோம். காலையில் நாஷ்டா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீன் எதுவும் வாங்குறா இருந்தால் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. அதாவது இது வந்து மதுரை மெட்ரோ கஃபே. இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து சாரா ரயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த இடம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
இந்த மதுரை மெட்ரோ கஃபே இருக்குது பாருங்கள். இந்த ரோட்டுக்கு பக்கத்தில், அதாவது இந்த கடைக்கு பக்கத்தில் தான் அங்கே சன் சிட்டி இருக்குது. இந்த சன் சிட்டிக்கு பக்கத்தில் தான் அந்த ஹோட்டல் இருக்குது. இது வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து முன்னாடி இங்கே வந்ததில்லை. இது வந்து ஒரு நண்பர் சொன்னார், நீங்கள் அங்கே போய் சாப்பிடுங்க, மதுரைக்காரங்க ஹோட்டலு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் வந்தேன். சரி, இப்போ நம்ம வந்து முன்னாடி மீன் போட்டு விற்கிறாங்க, மீன் வாங்க முடியுமான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து மட்டன் கிடச்சிதுன்னா மட்டனும் கொஞ்சம் போல் வாங்கிட்டு போவோம். நெஸ்டோக்கு பேக் சைடில் வந்து மட்டன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வெட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம அங்கே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா, இது என்ன மீன் இது?
ஷாவூர் சரி சரி.
அப்படியா? இது கிலோ எவ்வளோ வருது?
24 24.
24 ரியாலு. சரி, ஓகே. நண்பர்களே, மீன் வந்து நிறைய மீன் வச்சுருக்காங்க, வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இதெல்லாம் என்னது? ஊழியா?
அது சீலாவ் சீலாவ் அது சீலாவ்.
சீலாவ், சீலாவ் மீனுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு பாறை, இது மஞ்சப்பாறை.
இது மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறை.
இது மஞ்சப்பாறை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இது என்ன மீன்? வாழை மீன் மாதிரி இருக்குது. அப்புறம் நிறைய மீன் வச்சுருக்காங்க.
இது அடவு அடவு அடவு.
இந்த மீன் மத்தி மீன் எவ்வளோ?
இങ്ങനെ 10 ரியால்.
10 ரியாலு. மத்தி மீன் வந்து ஒரு கிலோ 10 ரியாலு. அப்புறம் இது
இது சின்ன ஐலா 4 ரியால்.
அயில மீன் வந்து 4 ரியால் கொடுக்குறாங்க.
4 4.
அதுக்கப்புறம் இது திலாப்பியாவா?
தலாப்பியா
தெலாப்பியா.
திலாப்பியா எவ்வளோ?
24.
24 ரியால் கிலோ. இப்போ நான் வந்து இப்போ எனக்கு இந்த பாறை மீன் பிடிச்சிருக்கு. இது எவ்வளோ சொன்னீங்க?
16 ரியாலுக்கு.
16 ரியால். இது ஒரு கிலோ வர்ற மாதிரி ஒரு மீன் போடுங்க அண்ணே.
வேற எந்த மீன் சலமோன் இருக்கு.
எது
சலமோன்
சாலமன் வாங்குற மாதிரி இல்லை, இல்லை அவ்வளோ துட்டுலாம் கிடையாது.
சலமோன் அது அரபிகளெல்லாம் சாப்பிட்ற மீன்.
இப்போ இதில் வந்து ஒரு மீன் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அது ஆ ஓகே.
ஒரு மீன் இந்த மீன்
இது 16 ரியாலா?
கிலோ 16 ரியால், 19 ரியால்.
19 ரூபா வருதுன்னா இப்போ ஒரு கிலோ 220 இருக்குது. இப்போ இது வந்து ஒரு கிலோ 220 இருக்குது. 19 ரியால், கிட்டத்தட்ட 20 ரியால்னு வைங்க. ஏன்னா இந்த மீனை நம்ம வாங்கிக்கிடுவோம். சரி, ஓகே, இதை கட் பண்ணி கொடுங்க. அண்ணன் வந்து மலமலான்னு அந்த மேலே உள்ள சிலாம்பெல்லாம் வந்து சுரண்ட ஆரம்பிச்சிட்டாரு. சுரண்டி அதுக்கப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி நான் குழம்புக்காக வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கான்னு கேட்டார். குழம்புக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ அவர் குழம்புக்கு போடுற மாதிரி கட் பண்ணி தருவார். இதை நம்ம வந்து 400 400 கிராமாட்டம் 3 நேரம் வச்சுக்கிட்டா தான் சரியாக வரும். ஏன்னா 20 ரியால் கொடுத்து நம்ம வாங்குகிறோம். சரி, பார்ப்போம்.
சின்ன மீனாக இருந்தாலும் மிஷினில் தான் கட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இவ்வளோ மீன் வந்திருக்கு நமக்கு. ஒரே கீஸில் போடுங்க, நான் வீட்டில் போயிட்டு பிரிச்சுக்கிறேன். நண்பர்களே, இப்போ பாருங்கள், இதில் வந்து ஜெசான்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது டெய்லி வந்து லோடு வருமா, தமாம், ஜித்தா, ஜெசான் இந்த 3 இடத்துல இருந்து லோடு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃப்ரெஷ் மீன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க வந்து கேரளாக்காரங்க தான். இந்த கடை பார்த்தீங்கன்னா இது அந்த பச்சை கலர் போர்டு இங்கே தான் இருக்குது.
ആരെങ്കിലും കയറാ എക്സിറ്റ്.
இந்த பெரிய பச்சை கலர் போர்டு, பெரிய கடை தான் இது. ஓகே, நம்ம மீன் வாங்கியாச்சு. நான் ஒரு பை கொண்டு வந்தேன், மஞ்சள் பை, அதில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம அடுத்தது கறி எங்கே கடைக்குன்னு பார்த்துட்டு அங்கே போய் கறி வாங்கணும். வாங்க போகலாம். இப்போ நான் வந்து இந்த மசாலா பொருட்கள்லாம் விற்பாங்க பாருங்க, அங்கே தான் வந்திருக்கேன். கூட்டத்தை பாருங்க எப்படி அலமோதுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் விலை சௌரியமாக இருக்கும். ஏ கித்னா ரியால் பாய்?
12 रियाल।
12 ரியால். இது வந்து ஒரு கிலோ வந்து 12 ரியாலாம். சரி, இது நம்ம ஒரு அரை கிலோ வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் மிளகு வத்தல் தேவைப்படுது, அது கொஞ்சம் வாங்கிடுவோம். இஸ்மே ஆதா கிலோ டாலா பாய்.
रोज बिरयानी 10 किलो है, रोज बिरयानी 10 किलो।
கூட்டத்தை பாருங்க எவ்வளோ கூட்டம் வந்துருக்கு, சரியான.
अरे बोलो ना लाएगा मत।
நம்ம வந்து நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட் பக்கம் வந்துட்டேன். இப்போது அதனுடைய பேக் சைடில் தான் வந்து மட்டன் கடை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம அதனுடைய பேக் சைடில் இந்த சைடில் போய் பார்ப்போம். அங்கே போய் யார்கிட்டயா விசாரித்து பார்ப்போம் மட்டன் கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்துச்சுன்னா வாங்கிட்டு மழை மழைன்னு வண்டியை தட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டிதான். நேரம் வேறு ஆயிட்டு, பார்க்கலாம். ஒரு வழியாக சூக் லகம், சூக் லகம்னா கறி மார்க்கெட்டு கண்டுபிடிச்சி வந்துட்டேன். இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அது உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே எப்படி என்ன ஏதுன்ட்டு. க்ளோஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல.
1ஆம் நம்பர் கேட்டை லாக் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ தொழுகை நேரம் ஆனதுனால வந்து கடையை வந்து எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாதி பேர் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்போ கறி கொடுக்க முடியாது, தொழுகைக்கு அப்புறம் வா அப்படின்னு சொல்லி கடையை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்மளும் வந்து சுற்றி சுற்றி அங்கே இங்கேயும் ஒவ்வொரு கடையாக கேட்டுட்டு வந்தோம். அதாவது இங்கே வந்து ஆட்டுக்கறியை விட மாட்டுக்கறி தான் வந்து விலை அதிகமாக இருக்குது. மாட்டுக்கறி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 40 ரியால் சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய மீன் கடை கூட இருக்குது.
மீன் கூட நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். மீன் விலை விசாரித்தேன். மீன் நம்ம வாங்கின இடத்துலையும் இங்கேயும் ஒன்றும் பெரிய ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் கறி கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. கறி வந்து உள்பக்கம் நம்ம விசாரிக்கும் போது ஒரு கிலோ 45 ரியால் சொன்னாங்க. அதாவது இந்தியா பாகிஸ்தான்ல இருந்து ஆடு வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து நம்ம கண் முன்னாடியே கட் பண்ணி தராங்க. இவங்க வந்து கடை அடைக்கக்கூடிய நேரம் தான். இப்போ நான் இவங்ககிட்ட வந்து ஒரு அரை கிலோ போல், அதாவது 15 ரியாலுக்கு தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து 16 ரியால் 50 ஹலாலா பக்கத்தில் இருக்குது. இப்போ நான் 15 ரியாலுக்கு கரெக்டாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ஓகே சரி 15 ரியால் தா அப்படின்னு சொல்லிட்டாரு. நாங்கள் வரும்போது நான் வந்து மாட்டுக்கறி வாங்கிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன். ஆனால் வந்து இப்போ மாட்டுக்கறி விலை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஆட்டுக்கறிக்கு இப்போ தாவியாச்சு. இனி நெக்ஸ்ட் டைம் வந்து நேரத்தோடி வந்துட்டு எங்கே வந்து கம்மியாக கிடைக்கி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மார்க்கெட்டை கொஞ்சம் சுற்றி அலசி பார்த்தா தான் நமக்கு கடையை கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஆட்டுக்கறி எங்கே வாங்கணுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ வேறு கடைகள்லையும் எவ்வளோ விலைக்கு விற்கிறாங்கங்கிறத அடுத்த தடவை தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த அரை கிலோ ஆட்டுக்கறியை நம்ம வந்து கால் கிலோ கால் கிலோவாக 2 பங்கை வச்சு 2 நேரத்துக்கு நம்ம குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
பத்தால வந்து ரெண்டாவது பாலம் இருக்குது பாருங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த சூக்கு லகம் இருக்குது. அதாவது மட்டன் கடை, மீன் கடை எல்லாமே இருக்குது. பரவாயில்ல, இங்கே ஓரளவு கம்மியாக இருக்குது. இந்த ஒத்தை மார்க்கெட் இங்கே இருக்குது. அதாவது இந்த சிக்னலை ஒட்டினாப்புல ரெண்டாவது பாலம். அதாவது இப்போ நான் வந்து எப்படி சொல்கிறது, அங்கேருந்து ரிவர்ஸில் வந்திருக்கேன். இப்போ நம்ம வந்து மொதல் பாலத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே தான் பஸ் ஸ்டாப் இருக்குது நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பள்ளியை பார்த்து தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம உடனே பேக்கை தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். சரி, நம்ம அப்படியே பொடி நடையாக போவோம். இது ஸ்ட்ரெயிட்டாக போனால் மதினா ரோடு, அதே மாதிரி இந்த பக்கம் மதினா ரோடு. அதே மாதிரி அங்கே முன்னாடி போயிட்டு ரைட்டில் லெஃப்டில் கட் பண்ணோம்னா ஃபைசல் ஸ்ட்ரீட் வருது, கிங் ஃபைசல் ஸ்ட்ரீட்டு. இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் தான் ஸ்ட்ரெயிட்டாக போனோம். ஓகே, வண்டி எதுவும் வரல. ஒரு வழியாக நம்ம வந்து பள்ளி பக்கம் வந்தாச்சு. அதாவது போன தடவை அங்கே இந்த பள்ளி தான் நம்ம தொழுதோம். அதே மாதிரி இந்த தடவையும் நம்ம அதே பள்ளிக்கே வந்தாச்சு. ஓகே,
இப்போ நான் பத்தாலேருந்து கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். மணி பார்த்தீங்கன்னா 2 மணி. 2 மணி வரும்போதே நான் வந்து ஹோட்டலில் இந்த கப்சா சோறு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் சவுதிக்கு வந்து கப்சா சோறு இப்போ மொத மொத சாப்பிட போகிறேன். அதாவது வெறும் பிளெயின் சோறு தான் வாங்கியிருக்கேன், சிக்கன் வாங்கலை. சோத்துக்கு ஊற்றி திங்கிறதுக்கு மிளகா, அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு சின்ன சட்னி மாதிரி இருக்கும், தண்ணியாக தான் இருக்கும். அதை ஊற்றி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செமிக்கிறதுக்காக வேண்டி ஜர்ஜீர் இலை வச்சுருக்காங்க. இந்த இலை வந்து கண்டிப்பாக எல்லா ஹோட்டல்லையும் வந்து சாப்பிட போனோம்னா அந்த மாதிரி அரபி ஹோட்டலில் எல்லாமே கொடுப்பாங்க. அது போக சில ஹோட்டலில் வந்து வெங்காயம் தருவாங்க, கேரட் இருக்கும், முட்டைக்கோஸ் இருக்கும். ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் சாலட்டு. இப்போ நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்றதா இருந்தால் ரொம்ப லேட் ஆயிரும். அதனால தான் நான் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா 7 ரியாலு. கரெக்டாக சாப்பிட்டு முடிக்கவும் ஃபோன் வந்துட்டு கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சாப்பாடு ஒரு ஆள் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டா ஒரு ஆள் சாப்பிட்லாம். எனக்கு வந்து 2 நேரத்துக்கு ஓடும். அதனால் பாதி சாப்பாடை சாப்பிட்டுட்டு பாதியை வச்சுட்டேன். பாதி வந்து நைட்டில் சமையல் பண்ணால் வேறு ஏதாவது குழம்பு வச்சா அந்த சாப்பாடை வச்சு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு நைட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நூடுல்ஸ் வேணுமா, அதுக்கப்புறம் வந்து ஐஸ் டீ சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையும் இப்போ நான் வாங்கிட்டு போனோம். நமக்கு வந்து இங்கே பிஸ்கட் பாக்கெட் வச்சுருக்காங்க. நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2.75 ரியால் போட்டிருக்காங்க. அவங்க வந்து துட்டு வந்து கரெக்டாக எனக்கு 21 ரியால் தந்தாங்க. 6 நூடுல்ஸும் அதுக்கப்புறம் வந்து ஐஸ் டீ ஒரு டின், லிப்டன் ஐஸ் டீ அது ஒரு டின்னு வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டும் வாங்கிட்டு போக வேண்டியதான். சிக்கன் ஃப்ளேவரில் 3, வெஜிடபிளில் வந்து 3 கேட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா சிக்கன் இல்லை, இங்கே வந்து பீஃப் இருக்குது. நான் இதை மூணையுமே அப்படியே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்டேன். பசங்க தான் கேட்டாங்க சிக்கன் ஃப்ளேவர் இல்லைன்னொன்னா பீஃப் ஃப்ளேவரில் 3, அதுக்கப்புறம் அந்த கறி ஃப்ளேவரில் 3 வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்பாஞ்சு ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லிட்டாங்க, அதுக்கு ரூபா இல்லை. அதுக்கப்புறம் நீ போட்டு வாங்கிட்டு வா நான் தாரேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருக்கான். அது போக நமக்கு டீ குடிக்கிறதுக்கு பிஸ்கட்டு முக்கி சாப்பிடுவோம், பிஸ்கட் இல்லை. அதனால் இப்போ இங்கே மேரி பிஸ்கட்டு இருந்துச்சு. மேரி பிஸ்கட்டும் அப்புறம் இன்னொரு பிஸ்கட்டும் ஒன்று வாங்கிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போய் இதை கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். நேற்று ராத்திரி படுக்கிறதுக்கே வந்து 2 மணிக்கு மேலே ஆகிட்டு சரியாக தூங்கலை. நம்ம காலையில் வேறு எந்திரிச்சு பத்தாக்கு வேறு போயிட்டோம். இப்போ மத்தியானம் நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்க என்னமோ தெரியலை. இப்போ வந்து நமக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிட்டுனா நைட்டு வரைக்கும் அப்படியே போகும். பார்ப்போம் இன்னைக்கு என்ன சூழ்நிலை அமைய போகுது அப்படிங்கிறது தெரியல. இனி போக போக தான் தெரியும். இந்த வீடியோனுடைய கடைசியில் வந்து பஸ்ஸில் போகிறதுக்கு நம்ம கார்டு எப்படி எடுக்கிறது, அதுக்கப்புறம் கார்டை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது, அதை ரெண்டையும் அந்த வீடியோ இணைச்சிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.
இப்போ நம்ம அந்த பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா டோர் ஓப்பன் ஆயிரும். டோர் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி ஒரு மிஷின் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறோம். இங்கிலீஷ் அரபி ரெண்டு லாங்குவேஜ் தான் இருக்கும். இங்கிலீஷ் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுடைய கார்டை வந்து ஸ்கேன் பண்ண சொல்லுது. இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்கேன் பண்ணுவோம். இங்கே வச்ச உடனே இங்கே வந்து ஸ்க்ரீன் மாறிடும். மாறினதுக்கப்புறம் நம்ம டாப் அப்னு கொடுப்போம். இப்போ நமக்கு எவ்வளோ டாப் அப் பண்ணணும் அப்படி 50, 100, 5, 10, 20 அப்படின்னு காமிக்குது. இப்போ நம்ம 10 ரியால் செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் 10 ரியால் செலக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் டோட்டல் 10 ரியால் இதை ப்ரெஸ் பண்ணுவோம். இப்போ பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு வந்து அது கேட்குது இ பர்ஸா பேங்க் கார்டா கேஷான்னு கேட்குது. நம்ம கேஷ் தான் இப்போ கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம கேஷ் போட்டாச்சு. கேஷ் போட்டுட்டு இப்போ வந்து பணத்தை நம்ம உள்ளே போடணும்.
பாருங்கள், பணத்தை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ கார்டை நம்ம மறுபடியும் வைக்கிறோம். அதிலே காமிக்குது. இப்போ பாருங்கள், அது வந்து க்ரீன் கலரில் டிக் மார்க் வந்துட்டு இப்போ நமக்கு டோட்டல் வந்து 12 ரியால் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஓகே, அவ்வளோதான். தேங்க்யூன்னு சொல்லி அதில் மெசேஜ் வந்துட்டு பாருங்கள். அவ்வளோதான். சிம்பிளாக நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புது கார்டு எடுக்கிறதா இருந்தால் இப்போ நம்ம இங்கிலீஷை டச் பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் பை நியூ கார்டுன்னு போட்டிருக்கா. ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ நமக்கு பழைய கார்டாக இருந்தால் நம்ம ஸ்கேன் பண்ணணும். இந்த பாருங்க, இது இந்த மிஷினுக்கு மேலே வைக்கணும். இந்த இருக்குல்ல மிஷினு, இதுக்கு மேலே வைக்கணும். இப்போ நம்ம புது கார்டு எடுக்கிறதா இருந்தால் பை நியூ கார்டு இதை அமுக்கணும். இதை அமுக்குனதுக்கப்புறம் நியூ கார்டு வந்து 10 ரியால் அப்படின்னு சொல்லி அதிலே காமிக்குது. இப்போ நம்ம வந்து பாஸ் எடுக்கிறதா இருந்தால் இதை அமுக்கணும். இதை பார்ப்போம், இது வந்து பாஸ் எப்படின்னு பார்ப்போம். பாஸ் பார்த்தீங்கன்னா 20 ரியாலுக்கு 3 நாளைக்கு பாஸு, 40 ரியாலுக்கு 7 நாளைக்கு பாஸு, 140 ரியாலுக்கு 30 நாளைக்கு பாஸு. சரியா? இப்போ நம்ம வந்து பாஸ் எடுக்க போகிறதில்ல, நம்ம 10 ரியால் மட்டும்தான் ரீசார்ஜ் பண்ணுறோன்னு வைங்க. அப்போ நம்ம இதில் பேக் வந்துக்கிறோம். இப்போ டாப் அப் இருக்குது பாருங்க, இந்த இதை அமுக்கணும். இப்போ ஆல்ரெடி கார்டுக்கு 10 ரியால், அதுக்கப்புறம் டாப் அப். இப்போ அதே மாதிரி நம்ம 50 ரியால், 100 ரியால், 5 ரியால், 10 ரியால், 20 ரியால் இருக்குது. நமக்கு எவ்வளோ டாப் அப் பண்ணணுமோ அந்த அமௌண்ட்டை நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். இப்போ 10 ரியாலுக்கு டாப் அப் பண்ணுறோன்னு வைங்க. கார்டு 10 ரியால், நம்ம ரீசார்ஜ் இதில் கார்டில் பேலன்ஸு 10 ரியால்னு வைங்க. இப்போ நம்ம அதை அமுக்கிட்டோம். அமுக்கிட்டு இங்கே பாருங்க, டோட்டல் 20 ரியால்னு வந்துருச்சு. ஏன்னா இப்போ நம்ம இதை ப்ரெஸ் பண்ணுறோம். இதை ப்ரெஸ் பண்ணுறதுக்கப்புறம் அதே மாதிரி இ பர்ஸு, பேங்க் கார்டு, கேஷு அப்படின்னு சொல்லி காமிக்குது. நம்ம வந்து கேஷாக இருந்தால் இதை அமுக்கணும், பேங்க் கார்டாக இருந்தால் இதை அமுக்கணும். ஏன்னா கேஷாக இருந்தால் கேஷை அமுக்கிட்டு 20 ரியாலை இந்த மிஷினில் இந்த மேல் பக்கம் இருக்குது பாருங்கள், ரெண்டு இது இருக்குது. இந்த மேல் பக்கம் உள்ளதில் நம்ம வந்து பணத்தை போட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நமக்கு வந்து கார்டு இந்த இதில் வந்து விழுந்துடும், டப்புன்னு வந்து இதில் விழுந்துடும், எடுத்துக்கிட வேண்டியதான்.